Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்க அப்படின்னா இனிமேல் பட்டாவே தேவையில்லை. ஸோ பட்டா அப்படிங்கிறது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம், அதே மாதிரி பத்திரம் அப்படிங்கிறது அது என்ன மாதிரி ஒரு பொறுப்புள்ள ஆவணம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டா மற்றும் பத்திரம் இந்த ரெண்டில் எது செல்லுபடியாகும், முக்கியமான ஆவணம் அப்படிங்கிறது எது? ஸோ பட்டா அப்படிங்கிறது ஆவணமா அல்லது பத்திரம் அப்படிங்கிறது ஆவணமா? ஸோ இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன வகையிலெல்லாம் யூஸ் ஆகுது அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் 2010லேயே பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீடெல்லாம் கட்டிட்டோம். கடைசி 15 வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் மட்டும்தான் வச்சுருக்கேன், ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன், அதாவது பதியம் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் பட்டா அப்படிங்கிறது எங்கிட்ட இல்லை. ஸோ இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான ப்ராசஸ் வேலைகள்லாம் நான் நடந்துகிட்ருக்கு பட்டா வாங்குறதுக்காக. ஸோ பட்டா இல்லாத இந்த மாதிரி சமயத்தில் எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா? ஸோ அப்படி வந்ததுன்னா என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு வரும்? அதுபோக நாளைக்கே நான் கட்டின வீட்டை விற்கணும் அப்படின்னா இதை விற்க முடியுமா முடியாதா? அதே மாதிரி ஒரு இடத்துக்கு பட்டா பத்திரம் ரெண்டு ஏன் வச்சுருக்கணும், ஏதோ ஒன்று மட்டும் வச்சுருந்தா போதாதா, ரெண்டுமே ஆவணம் தானே அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பார்த்தீங்கன்னா இதில் பதில் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பட்டா அப்படிங்கிறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பட்டா அப்படிங்கிறது நம்ம அந்த பொசிஷனில், அதாவது அந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ் மட்டும்தான் பட்டா அப்படிங்கிறது. ஆனால் பத்திரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சொத்து நம்மளோடது அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸ், அதாவது இதை டைட்டில் டீட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ பிஆர் அதாவது சொல்லுவோம், பிஆர் டாக்குமெண்ட் அப்படிங்கும்போது ஒரு ஏக்கர் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரில் பிளாட் போட்டு விற்கிறாங்க அப்படின்னா பிஆர் டாக்குமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம எது வாங்கியிருக்கிறோமோ அதுக்கு டைட்டில் டீடு மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ சொத்து என்னோடது அப்படிங்கிறத எங்கே வேணாலும் போயிட்டு நம்ம ப்ரூஃப் பண்ணலாம். இந்த பிஆர் அதாவது பேரண்ட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வருவாய்த்துறையின் மூலமாக கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்லலாம். அதுபோக பத்திரம் அப்படிங்கிறது விற்றது வாங்கியதுக்கு உண்டான ஒரு சாட்சி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையிலிருந்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்ஆர்ஐ, அதாவது நான் ரெசிடென்ட் இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். நான் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு போயிடுறேன், என்னோடய இடம் ஃபுல்லாகவே இந்தியாவில் இருக்குது அப்படின்னா, ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவிலேருந்து யாராவது ஒருத்தருக்கு நான் அந்த இடத்த வந்து கொடுத்துட்டு போகிறேன், அதாவது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளிநாடு போயிடுறேன் அப்படின்னா, அந்த இடத்த பார்த்துருக்கிறவர் நான் ஒரு 4-5 வருஷம் வரல இந்தியாவுக்கு அப்படின்னா அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அவங்க குடிநீர் வரி இது எல்லாமே கட்டியிருப்பாங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பொசிஷனில் அவர் தான் இருக்கார், ஆனால் பத்திரம் வந்து எம்பையரில் இருக்குது, நான் வெளிநாடு போயிட்டேன். ஆனால் பட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் கொடுக்குறப்ப என்னென்னா அவங்க அந்த இடத்துல இருக்காங்களா, அந்த பொசிஷனில் இருக்காங்களா அப்படிங்கிற பார்த்து தான் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவே கொடுத்துருந்தாங்க.
ஸோ அப்போது அவர் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேரில் வந்து பட்டா இருந்திருக்கும். ஸோ குடிநீர் வரி அந்த மாதிரி அந்த இடத்துக்கு உண்டானது ஏதாவது ஒரு வரி கட்டியிருப்பார். ஸோ அப்படி வரி கட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேர் தான் வரும். சப்போஸ் அவரே இல்லை, அவருக்கு பதிலாக வேறு ஒருத்தர் அந்த இடத்த வந்து பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இருக்காங்கன்னா அவங்க வரி கட்டினாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ பட்டா வந்து இப்படி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா முன்னே இருந்தது, இந்த சிஸ்டம் எல்லாம் இப்போ மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ பட்டா எடுக்கிறது ரொம்பவுமே ஈஸி தான். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ரிஜிஸ்டர் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைன் மூலமாகவே ஆட்டோமேட்டிக் பட்டாவே வருது. சப்போஸ் முன்ன ஆல்ரெடி நம்ம தாத்தா அப்பா காலத்தில் இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு நமக்கு பத்திரம் இருக்குது, பட் பட்டா இருக்காது அப்படின்னா அது வந்து சில முக்கிய ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதை எப்படி வாங்கணும், எப்படி அப்ளை பண்ணணும் எல்லாமே பார்க்கலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து சில கண்டிஷன்ஸ் இருக்கும். அதாவது புறம்போக்கு நிலத்தில் வருதா அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கோயில் சம்மந்தமான நிலத்தில் வருதா, அதுக்கடுத்தா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வருதா, கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா நீர்நிலை புறம்போக்கு. இப்போ எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம் ரியல் டைமாகவே சென்னையில், அதே மாதிரி நிறைய பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நீர்நிலை புறம்போக்கில் வீடு கட்டி இருக்கிறது, இதெல்லாமே ரியல் டைமாக பார்க்குறோம். ஸோ இதில் எல்லாம் வந்து வருதா அப்படிங்கிற கவர் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இது எங்கே செக் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிராமத்தில் கிராம நிர்வாக அதிகாரி அப்படின்னு இருப்பாங்க. ஸோ அதாவது அந்த ஆஃபீஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு இருக்கும். அந்த ஏ ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இந்த பட்டா கொடுக்க ஆரம்பிச்சிருப்பாங்கல்ல, அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் எந்த இடத்துக்கு எவ்வளோ இடம் இருக்குது அப்படிங்கிறது, யார் பேரில் இருக்குது, ஸோ யாருக்கிட்டேருந்து யார் வாங்கினா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த ஏ ரிஜிஸ்டரில் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறது எல்லா டீட்டெயிலுமே பார்த்திங்க அப்படின்னா அதில் இருக்கும். ஸோ அதை வச்சுட்டு நம்ம பார்த்திங்க அப்படின்னா பட்டாவுக்கு விண்ணப்பிக்கலாம். பட்டாவுக்கு விண்ணப்பிச்சோம் அப்படின்னா இப்போ எல்லாமே ஒரு 30 நாளில் பார்த்தீங்க அப்படின்னா பட்டாவே நமக்கு வந்துடுது. ஸோ சிலதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நீர்நிலை புறம்போக்கா இல்லை, அதே மாதிரி பண்ணை காலி இடமா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கோயில் சம்மந்தமான நிலை இல்லை, ஃபாரஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டு சம்மந்தமான இடம் இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா பட்டா நீங்கள் பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னாலே பத்திரம் ஆஃபீஸில் இருந்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வட்டாட்சியர்கிட்ட வரும். வட்டாட்சியர்கிட்டருந்து அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வரும். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேருந்து நமக்கு பட்டா ரைஸ் பண்ணிடுவாங்க. இது ஆட்டோமேட்டிக் பட்டா அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பட்டா அப்படிங்கிறது அந்த இடத்துக்கானதா அல்லது அந்த நிலத்துக்கானதா அந்த பொசிஷனுக்கானதா அப்படின்னு நம்ம முக்கியமான எல்லாத்துக்குமே ஒரு தோணக்கூடிய கொஸ்டின்ஸ் தான். ஸோ பட்டா அப்படிங்கிறது நாம் எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துக்கு, அதாவது குடியிருப்பு டேக்ஸு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஸோ குடிநீர் டேக்ஸு யார் மேலே இருக்கோ ஸோ அவங்க பேரில் தான் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பட்டா வாங்கியிருப்பாங்க. ஸோ அப்படி பட்டா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பொசிஷனில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பட்டா வந்து கொடுப்பாங்க. ஸோ ஒருவேளை நான் அதை வந்து காலி பண்ணிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஒருத்தர் வந்து அங்கே வராரு அப்படின்னா அவர் பேரில் வந்து பட்டா வாங்கலாம். ஸோ அவங்க குடிநீர் வரியோ அல்லது குடியிருப்பு டேக்ஸோ ஏதாவது ஒரு டேக்ஸ் ஒன்று கட்டியிருப்பாங்க. அதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பட்டா வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருந்தது. ஸோ பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலத்துக்கான டைட்டில் டீடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஒருவேளை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளம் வந்துருச்சு, ஸோ அந்த ஏதாவது ஒரு டிசாஸ்டர் வந்துருச்சு அப்படின்னாலே அல்லது நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்மளோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே போயிடுச்சு. ஸோ நம்மளும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே அந்த டிசாஸ்டர்னால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னாலுமே, ஸோ நம்மளோட பத்திரமும் தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னாலுமே கண்டிப்பாக நம்ம கவலைப்பட தேவையில்லை. என்னென்னா ஆல்ரெடி இது எல்லாமே ஆஃபீஸில் அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுருப்போம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிலத்துக்கு உரிமையாளர் இவர் தான், இந்த நிலத்தோட டைட்டில் டீடு இவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லா டாக்குமெண்ட்ஸும் நம்ம பேரில் தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொசிஷனில் யார் இருக்கா, தற்காலிகமாக அவங்க யார் அந்த இடத்துல அப்பொழுது இருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம நோட் பண்ண வேணும். ஸோ பட்டாவா பத்திரமா அப்படிங்கிறதுல பத்திரம் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு ஆவணம், முக்கியமான ஆவணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் 12 வருஷமாக வந்து ஒரு இடத்துல இருந்துட்டேன், ஸோ எனக்கு தான் அது சொந்தமாகும் அப்படிங்கிறதெல்லாம் சில நோட்டட் இருக்குது. ஸோ அது எல்லாமே ஓவர் கம் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் பத்திரம் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு டைட்டில் டீட் அப்படின்னே சொல்லலாம். பட்டா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது பொசிஷனை மட்டும்தான் குறிக்கும். இந்த இடத்துல இவர் இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாவே யாரும் வாங்குறதில்ல. ஸோ பத்திரம் இருக்குது, நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில டாக்குமெண்ட்ஸ், அதாவது நீங்கள் பேங்க் லோனுக்கு போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சில பக்கம் பட்டா ஏதாவது கேட்கலாம். ஏதாவது நீங்கள் வில்லங்கு எடுக்கிறீங்க, விலங்கு சான்று எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க பட்டா வந்து கேட்கலாம். ஸோ ஏதாவது வில்லங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பட்டா அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா பட்டா அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர் வந்து எடுக்கிறதுல அவங்க பத்திரமே வச்சுக்கிறாங்க. ஏன்னா பத்திரம் அப்படிங்கிறது தான் டைட்டில் டீட், அதுதான் செல்லுபடி ஆகும். சரிங்களா? ஸோ இது வழக்கத்திலேருந்து அந்த காலத்துலேருந்து ரயத்துவாரி முறையிலேருந்து வந்தக்கூடியனால ஸோ இதை பட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த பொசிஷனில் இருக்கங்காட்டி இந்த டாக்குமெண்ட்ஸும் ஒன்று வச்சுட்டே இருக்கும் இது வரைக்கும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.